ஒரு பாட்டியம்மா பெந்தேகோஸ்து திருச்சபையில் இருந்துச்சான். அந்த சர்ச்சில் நிமிஷத்துக்கு நிமிஷம் அல்லேலூயா அல்லேலூயான்னு சொல்லிக்கிட்டே இந்த பாட்டியம்மா தேவனை ஆராதிப்பாங்களாம். ஒரு நாள் பாட்டியம்மாவுக்கு ஒரு ஃபோன் வருது மக வீட்டில் இருந்து. எம்மா எனக்கு ரொம்ப வகுறு வலிமா, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு 3 மாதம் நீ வந்து என்ன செய்யி, இங்கே தங்கி இருந்து எனக்கு கொஞ்சம் உதவிகளை செஞ்சுட்டு போமான்னு சொல்லி மக ஆசையாக கூப்பிட்டுருச்சு. இப்போ பாட்டியம்மா மக வீட்டுக்கு போகிறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் ஆலயத்தை விட்டுட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு கவலை. அதனால் மகளுக்கு ஃபோன் போட்டு கேட்குது, ஏம்மா அங்கே வந்தால் சர்ச்சு இருக்குதா அப்படின்னு. ஆமாம்மா இங்கே ஒரு சர்ச்சு இருக்குது. அது என்ன சபைன்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்ஐ திருச்சபை. 25 வருஷத்துக்கு முன்னாடி சிஎஸ்ஐ திருச்சபையில் என்ன சொல்லக்கூடாது, அல்லேலுயா சொன்னால் அது பெந்தேகோஸ்து குரூப்புன்னு அவங்க பிரித்து வச்சுருந்தாங்க. இது அல்லேலுயா பெந்தேகோஸ்து குரூப்புன்னு. இப்போ பாட்டியம்மா மக வீட்டுக்கு போன உடனே அல்லேலுயா சர்ச்சை தேடுது, ஒரு சர்ச்சு கூட அல்லேலுயா சர்ச்சை காணோம். அதனால இந்த சிஎஸ்ஐ சர்ச்சுக்கே போயிருச்சு. போய் சர்ச்சில் எப்போ பார்த்தாலும் இந்த ஒரு பாட்டி மட்டும்தான் அல்லேலுயா அல்லேலுயான்னு சொல்லுமா. அப்போ போதகர் பார்த்தாரு, வேற வழி இல்லை, இது யாருடைய அம்மா, நம்ம சாராள் அக்காவுடைய அம்மா, அதனால சொன்னால் அவங்களும் கோச்சிக்கிருவாங்க, சரி பாட்டி இருந்துட்டு போகுதுன்னு விட்டுட்டார். ஒரு நாள் அந்த திருச்சபைக்கு பிஷப் வராரு. யார் வராரு? இப்போ பிஷப் வாரது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் பாட்டியம்மாவை நினைச்சோன்னே இவருக்கு கதி கலங்கி போச்சு. பிஷப்பு வந்து மேடையில் பேசும்போது இந்த பாட்டியம்மா அல்லேலுயா சொல்லிருச்சுன்னா நம்மளை என்னையா நீ விசுவாசியை வச்சிருக்கிறேன்னு சொல்லி நம்மளை தண்ணி இல்லாத காட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார். அதனால இந்த ஊழியக்காரர் பாட்டியம்மா வீட்டுக்கு போகிறாரு. போய், பாட்டியம்மா நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு வாரமும் நீங்கள் சர்ச்சுக்கு வரும்போது செருப்பு போடாமையே வருவீங்க பாட்டி, அதை பார்த்து பார்த்து எனக்கு கவலையாக இருக்கும். அதனால் வார புதன்கிழமை மட்டும் நீங்கள் சர்ச்சுக்கு வராமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்கி தரேன். ஏன்யா புதன்கிழமை நான் வரக்கூடாது? அன்னைக்கு பிஷப்பு வராரு, அவர் வந்தால் உங்களால் அல்லேலூயா சொல்லாமல் இருக்க முடியாது. பாட்டி புதன்கிழமை நைட்டே உங்கள் வீட்டுக்கு செருப்பு தேடி வரும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ புதன்கிழமை பிஷப் வந்துட்டார். ஆலயத்தில் எல்லாரும் ஜபத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. போதகர் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு மேடையில் போய் அப்பாடான்னு உட்காந்துட்டு நிமிந்து பார்த்தா முத வரிசையில் பாட்டியம்மா. இப்போதான் மகிழ்ச்சியாக உட்காந்தாரு. இந்த அம்மா தான் வரக்கூடாதுன்னு சொன்னமே, செருப்பு வாங்கி தரமே அந்த அம்மாவே பார்க்குறாரு. அந்த அம்மா அவர் கவனிக்கவே இல்லை, ஸ்டேஜே பார்த்துட்டு இருக்கு. அப்போ பிஷப் மேடையில் ஏறிட்டார். ஏறி வந்தவர்கள் எல்லாரும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொன்னார். பாட்டியம்மா அல்லேன்னு ஆரம்பிச்சிச்சு. போது ம்னாரு. ஐயா சொல்லலை சாமின்னு சொல்லி கையை கீழே போட்டுக்கிடுச்சு. ரெண்டாவது முறை பிஷப் சொன்னார், இந்த திருச்சபை இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு விடுதலையை தரக்கூடிய ஒரு திருச்சபையாக இருக்கிறது அப்படின்னாரு. அப்பவும் பாட்டியம்மாக்கு அல்லேன்னு ஆரம்பிச்சு போது ம்னாரு. ஐயா சாமி சொல்லல, தெரியாம பழக்க தோசையா வந்துருச்சான்னு டக்குன்னு கையை கீழே போட்டுச்சு பாட்டியம்மா. மூணாவது முறையும் அந்த போதகர் சொல்றாரு, வியாதியோடு வந்திருக்கிறவர்கள், வயிற்று வலியோடு வந்திருக்கிறவர்கள், வேதனையோடு வந்திருக்கிறவர்கள் இன்னைக்கு விடுதலையோடு போவீர்கள் அப்படின்னு சொல்லி. பாட்டி அம்மாவுடைய மகளுக்கு என்னது? வயிறு வலி. இப்போ பாட்டி அம்மாவால் ஆர்வத்தை அடக்க முடியல. செருப்பு வேண்டாம், ஒன்று வேண்டாம், அல்லேலுயா அப்படின்னு சொல்லிருச்சு. இவருக்கு கதி கலங்கி போச்சு. இன்னி எத்தனை அல்லேலுயா அது சொல்ல போதோ.
தம்பி வாலிப தம்பி சிவா, ஜெகன், ராஜேஷ், அகஸ்டின், நீங்கள் 4 பேர் இங்கே வாங்கடா, வந்து இந்த பாட்டி அப்படியே தூக்கி கொண்டு போய் வெளியே விட்டுட்டு வந்துருங்கடா அப்படின்னு தம்பிமாருங்க 4 பேரும் பாட்டியை தூக்கிட்டாங்க. இப்போ பாட்டி அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்துது, சர்ச்சை விட்டு வெளியில் போக இல்லை. இந்த 4 பேரும் போய் கேட்டாங்க வெளியே இறக்கி விட்டுட்டு, ஏன் பாட்டி உள்ள பிஷப்பு பிரசங்கம் பண்ணாரு, நீ அல்லேலூயா சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது, நாங்கள் தூக்கிட்டு வரும்போது ஏன் பாட்டி அல்லேலூயான்னு கத்துன அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பாட்டியம்மா சொல்லிச்சான், ஏண்டா இந்த இயேசு கிறிஸ்துவ ஒரு கழுதை தாண்டா தூக்குச்சு, என்னை 4 கழுதை தூக்குச்சின்னு நினச்சி பார்த்தேன், என்ன ஒரு மேன்மை, அல்லேலூயா சொல்லாமல் என்னால் இருக்க முடியல. பாட்டி எங்களையா கழுதங்கிறிய? ஆமாடா உங்களை கொண்டு என்னை தூக்கிட்டார்ல ஆண்டவர் இன்னைக்கு, அல்லேலூயா அப்படின்னுச்சான். செருப்பு வேண்டாம் அல்லேலூயா, வேலையும் வேண்டாம், ஒன்று வேண்டாம் அல்லேலூயா, சொந்தக்காரனும் வேண்டாம், ஒன்று வேண்டாம் அல்லேலூயா. இப்படி சொல்கிற விசுவாசிகளை நீங்கள் மாறணும். மேன்மைகளே கர்த்தர் தான் எனக்கு. அல்லேலூயா. லாபமானவைகளை எல்லாம் நான் எப்படி எண்ணுகிறேன்? நஷ்டமா எண்ணுகிறேன். ஆதியாகமம் 24வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசியுங்கள். ஆபிரகாம ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிச்சிருக்கிறாரு? ஏதோ ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல மட்டும்தான் ஆசீர்வதிச்சிருக்காரா? இன்னைக்கு நாம அப்படித்தானே பார்க்கிறோம். பாஸ்டர் சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லை பாஸ்டர், வெளியில ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, வெளியே ஆசீர்வாதம் இருக்கு, என் பிள்ளைகள் வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு பாஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. ஆனா இங்க வசனம் சொல்லுது சகல காரியத்திலையும். அல்லேலூயா. என்ன சொல்லணும்? சகல காரியம்னா A to Z வரைக்கும் எல்லா ஆசீர்வாதமும் நிறைவாய் கிடைச்சிருக்கு. யாருக்கு? இன்னைக்கு எத்தனை பேர் எனக்கு சகல காரியத்தில் ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறீங்க? வேலையில குறைவு இருக்கக்கூடாது, சரீரத்தில் குறைவு இருக்கக்கூடாது, குடும்பத்தில் குறைவு இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் குறைவு இருக்கக்கூடாது. இந்த சகல ஆசீர்வாதத்தையும் நான் பெற போறேன்னு சொல்றவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சரி, அப்போனா நம்ம ஆபிரகாம மாதிரி மாறினா தான் நமக்கு கிடைக்கும். யார் மாதிரி மாறணும்? சகல ஆசீர்வாதத்தையும் அவ்வளோ ஈஸியாலாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு தான் உங்கள் இருதயத்தை நீங்கள் சரி பண்ணுங்கன்னு சொல்கிறேன் நான். உங்கள் இருதயத்துக்குள்ளே என்ன என்ன இருக்கணும்னா லாபங்களை எல்லாம் நஷ்டமாக எண்ணுகிற ஒரு அனுபவம். தேவனுடைய ராஜ்யம் அது பேச்சிலே அல்ல, அது பலத்திலே உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. இந்த பேச்சிலே சில பேர் பாயாசம் கிண்டிடுவான். அண்ணே நான் சவ்வரிசியை போட்டுட்டேனே, பாலை ஊற்றிட்டேனே, அண்ணே அது வெந்துருச்சுனே, பாயாசம் எங்கெங்க அப்படின்னா அடுப்பு அமர்ந்துருந்துச்சுனே கவனிக்கலன்னுட்டு போயிடுவான். அதே மாதிரி நிறைய பேர் பேச்சிலே எல்லாம் பண்ணிடுவானுங்க. ஆனால் தேவனுடைய ராஜ்யம் வந்து பேச்சில் கிடையாது. உமக்காக ஊழியம் செய்வேன் ஆண்டவரே, உங்களுக்காக காணிக்கை கொடுப்பேன் ஆண்டவரே, உங்களுக்காக அதை பண்ணுவேன் ஆண்டவரே. பாஸ்டரை பார்க்கும்போது மட்டும் படு உற்சாகம், பாஸ்டர் இன்னைக்கு பாருங்க பைபிளை திறந்தானே மூடவே மாட்டேன். அப்புறம் வீட்டுக்கு போனோன்னு கண்ணை மூடுனா திறக்கவே மாட்டாங்க. பாஸ்டர் பைபிளை திறந்தா மூடவே மாட்டேன். நீ கண்ணை மூடுனா திறக்கவே மாட்டியே, தூக்கத்துக்கு அவ்வளோ அடிமையா இருக்கியே. சோத்திரம் சொன்னா பாதி சோத்திரம் தான் வருது, மீதி சோத்திரம் பரலோகத்துக்கு போய் சொல்லிட்டு வர.
இன்னைக்கு நம்ம பேச்சில் தான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், இதை முடிச்சிருவேன், அதை முடிச்சிருவேன். பேச்சில் இல்லைப்பா, அதை நீ செய்கிற பாரு, அந்த பலத்தில் இருக்கிறது. அதனால தான் நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் பேச்சில் வாழக்கூடாது, தேவனுடைய செய்கைகளை வாழ வேண்டும். அல்லேலூயா. சிலர் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டு போங்க, போங்க, சாப்பிட்டு போங்க, போங்க, சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்பயே தெரிஞ்சு போயிடும், போங்க எங்கிட்ட சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிற வேண்டியதான். புரிஞ்சிருச்சா? ஆனால் சிலர் தட்டை எடுத்து வச்சு சாப்பிடாம போனீங்கன்னா நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட மாட்டேன். இதுதான் பேச்சில் இல்லை, பலத்தில். அல்லேலூயா. ஆண்டவரே, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற விசுவாசி நான் இல்லை ஆண்டவரே, நான் செய்து காட்டுவேன் ஆண்டவரே. பேச்சிலே நான் பாயாசம் கிட்ட மாட்டேன் ஆண்டவரே, நான் அர்ப்பணிப்போட வாழுவேன் ஆண்டவரே, உண்மை உள்ளவனா வாழுவேன் ஆண்டவரே, உமக்கான இடத்த முதல் இடமா கொடுத்து காட்டுறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில என் பிள்ளைகளை விட, என் புருஷனை விட, என் குடும்பத்தை விட, என் வேலையை விட, என் படிப்பை விட எல்லாத்தோட நீங்க தாங்கிறத சொல்லல அல்ல, செய்து காட்டுறேன் பாருங்க ஆண்டவரே. உமக்காக எல்லாத்தையும் நஷ்டமா எண்ணுகிறேன். ஆபிரகாம் பேச்சில் அல்ல, பலத்தில் செஞ்சு காமிச்சார். மனைவிட்ட கூட சொல்லலை, தூக்கிக்கிட்டு ஓடிட்டார் மலைக்கு பலி செலுத்துறதுக்கு. இதுதான் பலன். இதுதான் என்னது? தேவ பலன். தேவனுக்காக நீங்கள் பலனா நிற்கிறீங்கிறது இதைத்தான் ஆண்டவர் பார்ப்பார். அப்போ இந்த பலத்தை பார்த்தோன்னே இவனை நம்ம ஆசீர்வதிக்கலாம். ஏன்னா இவன் பலன் உள்ளவனா நிற்கிறான், எனக்காக எதை வேணாலும் இலக்கு ஆயத்தமாக இருக்கிறான். அப்போ என் காரியத்தில் உண்மை உள்ளவனாக இருப்பான். ஒருத்தங்க என்கிட்ட சொன்னாங்க, இந்த மீட்டிங்க்கு எத்தனை மணிக்கு வரணும், எப்படி வரணும், எங்கிட்டு வரணும், கரெக்டாக வந்துடுறேன், நான் முன்னாடியே கிளம்பிடுறேன், 6 மணிக்கு. கடைசியில் ஆளையே காணோம். என்னன்னு கேட்டு தூங்கிட்டேன் பாஸ்டர் அப்படின்னு. வார்த்தையில் பேச்சில் தான் நான் மறிக்கவும் ஓடு தயாராக இருக்கிறேன். அப்புறம் லூக்கா 23:33 22:33 சாவிலும் பின்பற்றி வர ஆயத்தமா இருக்கு. இப்படி பில்டப் காமிச்ச பேதுரு, பேச்சில் பில்டப் காமிச்ச பேதுரு. சிலர் பேச்சிலே பில்டப் காமிப்பாங்க, அவங்க மாதிரி தான் பேதுரு. அவங்களாம் யாருடைய பிள்ளைகள்? பேதுருடைய பிள்ளைகள்னு வச்சுக்காங்க, சரிங்களா? நாமெல்லாம் செய்கையில் காட்டுறவங்களாம் ஆபிரகாமுடைய பிள்ளைகள். பேதுரு இப்போ சொல்லிட்டார் ஆண்டவரை பார்த்து, அத்தனை பேரும் அமைதியாக நிற்கான், 11 பேரும். இவன் மட்டும் முண்டிக்கிட்டு வந்துட்டு பாருங்க, நான் சாகிறதுக்கு நான் தான் மொதல் ஆளாக நிற்பேங்கிறான். கொஞ்ச நேரத்துக்குள்ள மார்க் 14:71 ஆண்டவரை சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கிட்டு. எவ்வளோ தூரம் உறுதியாக இருந்தவன் எவ்வளோ தூரம் மாறி நிற்கிறான் பாருங்க. இங்கே தான் பவுல் சொல்றார், பேச்சில் இல்லைப்பா, இது பலத்தில் இருக்கிறது. இப்போ இந்த பேதுரு கிறிஸ்துவுக்காக உற்சாகமாக இருந்தவன் இப்ப சபிக்கவும் திட்டவும் தொடங்கினான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பைபிள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணேன். மத்தேயு 19:27 வாசிங்க. அப்பொழுது பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான்.
பேதுரு இயேசுவை பின்பற்றும் பொழுது எப்படிப்பட்ட உள்ளத்தோடு பின்பற்றுகிறார்? ஆண்டவரே, உங்களை பின்பற்றினா எங்களுக்கு என்ன கிடைக்கும் ஆண்டவரே?
உங்களை பின்பற்றினா எனக்கு என்ன கிடைக்கும் ஆண்டவரே? சர்ச்சுக்கு வந்தால் என்ன கிடைக்கும் பாஸ்டர்? ஆண்டவருக்கு பின்பற்றினா என்ன கிடைக்கும்? நான் முதல்ல சொன்ன நோட்டீஸில் கடன் பிரச்சனை தீரும், அது தீரும், இது தீரலாம் போடக்கூடாது. நீ வந்தால் உன் வாழ்க்கையை மாற்றுவார், அவ்வளோதான். நீ அவரை நம்பு. இப்போ பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்குற, ஆண்டவரே நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களை பின்பற்றணும். ஒரு நாள் நீங்கள் கூப்பிட்டீங்க படகை விட்டேன், ஒரு நாள் நீங்கள் கூப்பிட்டீங்க வலையை விட்டுட்டேன், மீன்கள் பிடிச்சிருந்தேன், அந்த மீன்களை கூட விட்டுட்டு நான் உங்கள் பின்னாடி வந்தேன். எங்களுக்கு என்ன ஆண்டவரே கிடைக்கும்? இந்த எண்ணத்தோடு நீங்கள் ஆண்டவரை பின்பற்றினீங்கன்னா இந்த பேதுரு மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும், ஆண்டவர்கிட்ட போனால் என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக ஆண்டவரை மறுதளிச்சிருவீங்க. பேதுரு ஆண்டவரை உங்களை பின்பற்றி வந்தா என்ன கிடைக்கும், என்ன கிடைக்கும் கேட்டாரு. இன்னைக்கு ஆண்டவரை சபிக்க தொடங்கிட்டாரு. ஆனால் எதுவுமே வேணாம் அப்பா, உமக்காக நான் வாழுவேன்னு சொல்லி பவுல் தன்னை ஒப்பு கொடுத்தாரு. பவுல் அழைக்கும் போதே ஆண்டவர் சொன்னார், நீ எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் உனக்கு காட்டுகிறேன். நீ மேன்மைகளுக்காக என்னை பின்பற்றவில்லை, நீ ஒவ்வொரு இடத்திலும் அடிகள், நிந்தனைகள், பாடுகள், போராட்டங்களை சகிப்பா என்று ஆண்டவர் சொன்னார். அத்தனை ஏற்றுக்கொண்டவர் தான் பவுல். அதனால தான் மரண பரியந்தமும் உண்மையாக இருந்தார். அவர் தான் இங்கே சொல்றார், லாபமானவைகள் எல்லாம். இன்னைக்கு இந்த சர்ச்சில் இருந்து நீங்கள் வெளியில் போகிற நீங்கள் இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு போக போகிறீங்க. லாபங்களை எல்லாம் நஷ்டமாக என்ன போகிறேன். என் பிள்ளைக்கு அப்புறம் தான் பாஸ்டர் ஆண்டவர். கடைசியில் அந்த பிள்ளை தான் நம்மளை கண்ணீர் விட வைக்கும். என் கணவருக்கு அப்புறம் தான் பாஸ்டர் ஆண்டவர், என் மனைவிக்கு அப்புறம் தான் பாஸ்டர் ஆண்டவர். அதனால தான் வேதனைப்படுவீங்க. வேலைக்கு போயிட்டு தான் அடுத்த ஆண்டவர், அப்புறம் கடன் பிரச்சனை வந்துடும். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை முன்ன வச்சு பாருங்க, சகலத்தையும் நன்மையாய் புசிப்பீர்கள்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.